vijayakanth என்பவர் சரித்திரம் சொல்ல, அவரை மீறி விஜய் வந்தாலும் சூர்யா வந்தாலும் சரி, அஜித் வந்தாலும் சரி, யாரும் ஜெயிக்க முடியாது. vijayakanth மட்டும்தான் சரித்திரம், vijayakanth மட்டும்தான் வரலாறு.
அவர் இறந்து ஒரு ஆண்டு ஆகுதுன்றது எங்களுக்கு சொல்ல தெரியல. இன்னைக்கு இறந்த மாதிரி தான் எங்களுக்கு இருக்கு. நாங்கள் ஒவ்வொருத்தருமே அவர் எங்கள் வீட்டில் தெய்வமாக தான் இருக்காரு.
எம்ஜிஆர் இறந்தாரு, கலைஞர் இறந்தாரு, இந்த கூட்டத்தை பார்த்துருப்பீங்களா? என் தானே தலைவன், சொந்த தமிழ கேப்டன் என்றைக்கு நல்லா இருப்பான்.
இது வந்து திமுக சூழ்ச்சி. கேப்டன் புகழை மறைக்கிறக்காண்டி. இங்க பாருங்க, குழந்தைங்க பச்சை குழந்தைங்க வந்திருக்காங்க. யாரும் காசு கொடுத்து 200 ரூபாய் கோட்டர் கொடுத்து பிரியாணி கொடுத்து வரல. எத்தனை பேர் கை காசு கொடுத்தாங்க கேளுங்க. இதெல்லாம் எங்க உழைப்பு, உழைப்பு.
மீண்டும் வந்து கேப்டன் வந்து மறுபிறவி எடுத்து இந்த தமிழகத்துல நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற ஒரு தெய்வம் இன்னைக்கு வந்து உருவாகுதுன்னா கேப்டன் ஒருத்தர் தான் முடியும்.
எங்க குடும்பத்துல ஒரு ஆள் இறந்த மாதிரி தான் நாங்கள் நினைக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் எங்க ஊரே அப்படிதான் நினைக்குது.
என் தலைவர் மறுபடியும் இந்த சட்டசபையில என் கேப்டன் மாதிரி இந்த இடத்துல விஜயபுரம் ஏறுவார், ஏறுவார்.
கேப்டன் இருந்து ஓராண்டுகள் ஆகுது. இந்த பேரணிக்கு வந்திருக்கீங்க, நீங்க எதற்காக வந்திருக்கீங்க?
அவர் இறந்து ஒரு ஆண்டு ஆகுதுன்றது எங்களுக்கு சொல்ல தெரியல. இன்னைக்கு இறந்த மாதிரி தான் எங்களுக்கு இருக்கு. நாங்கள் ஒவ்வொருத்தருமே அவர் எங்க வீட்டில் தெய்வமாக தான் இருக்காரு.
எம்ஜிஆர் இறந்தாரு, கலைஞர் இறந்தாரு, இந்த கூட்டத்தை பார்த்துருப்பீங்களா? என் தானே தலைவன், சொந்த தமிழ கேப்டன் என்றைக்கு நல்லா இருப்பான். நாங்க விட மாட்டோம். என் மாமா அண்ணன் மாமனை முதலமைச்சர் ஆக்குவோம், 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 ஆக்குவோம்.
அவரே மண்ணில் போய் மறைஞ்சிட்டாரு. இன்னைக்கு நாங்க அவரை போனதுனால நாங்களாம் அனாதை ஆன மாதிரி இருக்கு. இப்போ ஏழைங்களுக்குன்னு குரல் கொடுக்குற ஒரு கேப்டன் தான். ஆனா கேப்டனே இல்லையே எங்களுக்கு. இனிமே எங்களுக்குன்னு குரல் கொடுக்கறதுக்கு அந்நியார் தான் இருக்கிறாங்க. இனிமே அந்நியார் தான் நம்பி நாங்க வந்திருக்கோம் இங்க.
கேப்டன் அவர்களுடைய நினைவு நாள் இன்றைக்கு முதலாம் நாள் குரு பூஜைன்னு அறிவிச்சிருந்தீங்க. பேரணியாக நடத்தப்படும் அப்படிலாம் சொன்னாங்க. அது காவல்துறையினர் வந்து அனுமதி மறுக்கப்பட்டதெல்லாம் செய்திகள் வந்துச்சு. எப்படி பண்ணி இந்த பேரணியை தமிழக அரசுடைய அணுகுமுறை எப்படி?
காவல்துறை வந்து தடுத்தாங்க. தடுத்தாலும் நாங்கள் வந்து அதை மீறிட்டு வந்துட்டோம்.
அந்நியார் கோஆப்ரேட்டிங்கும் விஜய் பிரபாகரன் கோஆப்ரேட்டிங் இருக்க வரைக்கும் மக்கள் கூட்டம் வந்து எப்பயுமே கேப்டனுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும். தொந்தரவு கொடுக்க மாட்டோம் பப்ளிக் எப்பவுமே.
இல்லைங்க, அதாவது பார்த்தீங்கன்னா தேமுதிக பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் பேசப்படுது. அப்படிங்கும்போது தமிழ்நாடு மருத்துவருக்கு ரொம்ப நாங்களே வன்மையாக கண்டிக்கிறோம். இருந்தாலும் அதையும் மீறி நாங்கள் இப்போ எல்லாம் நல்ல முறையில் பண்ணிகிட்ருக்கிறோம் பேரணி. அது எல்லா மாவட்டத்திலும் மேக்ஸிமம் அதிகமாக தடையை மீறி நிறைய பேர் வந்திருக்காங்க எல்லாருமே. அதனால் கேப்டன் புகழ் எப்பயுமே உண்டு. எப்பயுமே நாங்கள் யார் தடை பண்ணாலும் நாங்கள் வந்து பார்ப்போம் கண்டிப்பாக.
அது மக்கள் அலை மீறி நிறையா கூட்டம் வந்து போச்சு. அவங்க ஒரு பயம் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அதனால அவங்க பயனால நாங்கள் எங்கள் வந்து யாரும் இப்போ தைரியமாக நாங்கள் எல்லாருமே கேப்டன் எல்லாரும் வந்துருக்கிறோம். ஏன்னா கூட்டம் அதிகம் ஆயிரும், அவங்க நம்ம விடக்கூடாது, அவங்க தடை பண்ண நினைக்கிறாங்க. அது நினைக்க எதுவும் பண்ணவும் முடியாது யார் இருந்தாலும்.
பேரணி அனுமதி மறுப்பது அரசியல் காரணங்கள் தான். அரசியல் காரணம் அவங்க நினைச்சிருந்தா இப்போ பாருங்க, போக்குவரத்து வந்து இதுலயே விட்டுருக்காங்க. இது எவ்வளோ இடைஞ்சல், இவ்வளோ பேர் லட்சக்கணக்கான பேர் வந்திருக்காங்க. அந்த போக்குவரத்து அவங்களுடைய அரசியல் மாநாடு ஏதாவது கட்சி நான் மீட்டிங் நடத்திருந்தா அதை போக்குவரத்து சரியாக பக்காவாக பண்ணியிருப்பாங்க. இது எதிர்கட்சிங்கிறதுனால அதை வந்து எப்படியே விட்டுருக்காங்க. கண்ணாபின்னான பஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு பாருங்க, போக்குவரத்து பாதிப்பு இருக்கு. நாளைக்கு வந்து இந்த கட்சி மக்கள் இடையூறு பண்ணிட்டாங்க அப்படி தேமுதிக இடையூறு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க.
தேமுதிக வந்து திமுக அச்சப்படுதுன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா அச்சப்படலாம். இல்லைன்னா அனுமதி கொடுத்துருக்கலாம் இல்லையா? இதை வந்து இவ்வளவு கூட்ட நெரிசல் வரும்போது பேருந்தெல்லாம் வாகனங்கள்லாம் இந்த வழியை விட என்ன காரணம்? வாகனத்தை மாற்று ஏற்பாடு பண்ணிருக்கலாம் அல்லவா? இவ்வளவு கூட்டம் வரும்னு தெரியும். வரும்போது வாகனம் வந்து வேற வழியில விட்டுருக்கலாம்.
இது வந்து திமுக சூழ்ச்சி, கேப்டன் புகழை மறைக்கிறதுக்காண்டி. எங்களுடைய கூட்டம் தான் சரித்திரம். எங்களோட கேப்டன் நினைவு நாள் அன்னைக்கு வாட்ஸ்அப் பேஸ்புக்ல பார்த்து நாங்க வந்த கூட்டமே 10 லட்சத்துக்கு மேல 20 லட்சம் தாண்டும். இப்ப நினைவு நாளுக்கு நாங்க எல்லாம் அறிவிப்பு பண்ணி ஒரு பேரணி திரண்டுறோம். நாங்க 50 லட்சம் பேர் கூடுவோம் இங்க. இது வந்து ஸ்டாலினுக்கு, உதயநிதி ஸ்டாலின், இந்த திமுக அரசு வந்து அதை கண்ணோட்டமா பாக்குறாங்க. எங்களுக்கு நாங்க ஜெயிக்கணும், ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக நாங்க பண்ணல. எங்க தலைவர் எங்களுக்கு உயிர், எங்க தலைவருக்கு மேல யாரும் கிடையாது. அரசியல் வேற, எங்க தலைவர் நாங்க உயிரோட உயிரா மதிக்கிறோம் தலைவரை. அவருக்கு நாங்க செய்யற நினைவஞ்சலி. எங்க கூட்டத்தை பார்த்தா அவங்க டிஎம்கே மாநாடுல தோத்து போயிரும். அதுதான் காரணம், வேற ஒண்ணும் இல்ல. எங்களோட கூட்டம், எங்க படைபலம் ஜாஸ்தி. இங்க பாருங்க, குழந்தைங்க பச்சை குழந்தைங்க வந்திருக்காங்க. இவங்க எல்லாம் சொந்த காசு கொடுத்து வரல, எல்லாம் சொந்த காசுல வந்திருக்காங்க. யாரும் காசு கொடுத்து 200 ரூபா கோட்டர் கொடுத்து பிரியாணி கொடுத்து வரல. எத்தனை பேர் கை காசு கொடுத்தாங்க கேளுங்க. இதெல்லாம் எங்க உழைப்பு, உழைப்பு.
இப்போ வந்து 26ல் எம்எல்ஏ எலெக்ஷன் வரப்போகுது, எல்லாம் இது இருக்கு. அதெல்லாம் அரசியல் நோக்கத்துக்காக செய்கிறாங்க. பட் நல்ல மனிதருக்கான கிடைத்த வெற்றியாக நாங்கள் இதை பார்க்குறோம். அவங்கள அதை
அவங்கள சார்ந்து நம்ம குறை சொல்ல விரும்பல, அவ்வளோதான்.
அவங்க செஞ்சது குற்றம்ன்றதை அவங்களா தெரிஞ்சுக்குவாங்க. மக்கள் சொல்லுவாங்கல்ல, நாங்கள் சொல்கிறோன்னா அது அவங்க ஆளுங்க சொல்கிறாங்கன்னுவாங்க, இன்னும் இருக்கிற மக்கள் சொல்லுவாங்க.
இது வந்து மக்களுடைய விரோத பக்கம் வந்து கண்டிப்பாக வந்து தமிழக அரசு வந்து கண்டிக்கிறோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து அவங்களால வந்து ஏற்றுக்கூட முடியல. 25 லட்சம் மக்கள் வந்து ஒன்றா திருந்த அந்த அஞ்சலி செலுத்தும் போது அதை வந்து 1 லட்சம் 1 லட்சம் தவறான ஒரு செய்தியை பரப்புனாங்க. அதே கூட்டம் இன்னைக்கு வந்து 1 லட்சம் 2 லட்சம் பேர் கலந்துக்க சொல்ல, இது வந்து பார்த்தா அவருக்கு வந்து மரியாதை இன்னும் கூடுது, இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு செல்வாக்கு கூடுது. இதை மட்டம் தட்டுறதுக்காக எங்களுடைய அண்டியாரை தடுத்து நிறுத்தி பேரணி வந்து வலுக்கட்டாயமாக தடை செய்து கூட்டம் இல்லாத மாதிரி கண்ணை காட்டுறாங்க. தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த தொடர்பு தட்டு வந்துருக்கிறோம். இன்னைக்கு ஃபுல்லா மொத்தத்தில் கலந்துக்கிறோம். எங்களுடைய கேப்டனுடைய ஒவ்வொரு தொண்டனுடைய நினைவுலையும் தெய்வமா மாத்துறாரு. அந்த தெய்வத்தினுடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி இந்த தடை தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த நிர்வாகத்தோட அரசியல் யார் சேர்ந்தாலும் சரி, மீண்டும் வந்து கேப்டன் வந்து மறுபிறவி எடுத்து இந்த தமிழகத்துல நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற ஒரு தெய்வம் இன்னைக்கு வந்து உருவாகுதுன்னா கேப்டன் ஒருத்தர் தான் முடியும்.
வாரிசு விஜய் பிரபாகரன் மீண்டும் தமிழ்நாட்டுல முதலமைச்சர் அமர வரைக்கும் எங்களோட ஒட்டுமொத்த தொண்டரோட உயிர் மூச்சு கடைசி வரைக்கும் இருக்க வரைக்கும் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். இந்த தமிழ்நாட்டை இந்த விரோத சக்தி பாரு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விரோத சக்தியிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரே இயக்கம் இந்த தேசிய முற்போக்கு தான் இருக்கும். அதுல வந்து எங்களை சிறப்பாக வழிநடத்த மரியாதைக்குரிய அந்நியார் அவர்களை வழிநடத்தி கேப்டன் பிரபாகரனை மீண்டும் தமிழ்நாட்டுடைய நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கும் சொல்லிட்டு இந்த நினைவகத்துல சபதம் எடுத்துக்கிறதுக்காக தான் ஒட்டுமொத்த தொண்டரும் வந்துடுறோம்.
அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான் காரணம். ஏன்னா ஜெயலலிதாவுக்கு நடத்திருப்பாங்க, எம்ஜிஆருக்கு நடத்திருப்பாங்க, கலைஞருக்கு நடத்திருப்பாங்க. கேப்டனுக்கு இப்படி நடத்தி ஒரு பெரும் புகழ் அடைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக, ஏன்னா இதுக்கான அனுமதியை ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எங்கள் தலைமை கழகத்திலேருந்து அண்ணன் பார்த்தசாரதி அவர்களும் எங்களுடைய தளபதி LKS அவர்களும் ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. நேற்று வரைக்கும் அதுக்கான அனுமதி என்ன யாதுன்னு ஒன்றுமே சொல்லாமல் நேற்று சாயந்தரம் 5 மணிக்கு தான் இல்லைன்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னா மிகப்பெரிய கூட்டத்தை காட்டிடக்கூடாதுன்று. இது இங்கே வந்திருக்கிற அவ்வளவும் தன் உழைப்பில் ரத்த வியர்வையில் வந்த பணத்தில் வந்த கூட்டம். அரசியலில் யாரும் வந்து ஒரு மாவட்ட செயலாளரோ ஒரு தலைமையோ பணம் கொடுத்து இங்கே யாரும் வரல. அவ்வளவு தான் சொந்த காசை போட்டு வர்ற ஒரே இயக்கம். அதனால இவங்களுக்கு என்னன்னா ஒரு பயம், எங்க தேமுதிக மீண்டும் பழைய அந்த 3வது இடத்தை பிடிச்சிருமோன்னு.
என்ன அரசியல் தான் காரணம், பயம் அரசியல் தான்.
அவர் பார்த்து பயப்படுறாங்க.
இன்னமும் அவர் இருந்தாலும் இல்லைனாலும் பயம் அவர் மேல பயம். அவர் இருந்தாலும் இல்லைனாலும் பயம் அவர் மேல, கேப்டன் மேல.
இல்ல அவர் இல்லாத அவங்களுக்கு துணிச்சல் ஏறி போச்சு, மீதி ஒண்ணும் கிடையாது.
என்ன காரணம்னு நினைக்கிறோம் அப்படின்னாங்க, தமிழக அரசு வந்து இந்த கேப்டன் வந்து வருங்காலத்தில் 2026 தனியாக ஆட்சி அமைச்சிருவோம், இந்த கூட்டத்தையெல்லாம் பார்த்து தமிழக அரசு பயந்துக்குச்சுங்க, பயந்துக்குச்சு. அதனுடைய அடிப்படையில் தான் எங்களுக்கு வந்து இப்போ வந்து இது வந்து அனுமதி தர மறுத்துருக்குறாங்க. அதை வந்து நாங்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக கண்டிக்கிறோம். இந்த தேமுதிக வந்து ஒளிஞ்சிரும் அப்படின்னு வந்து எந்த காலத்துலையும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் நினைக்கக்கூடாது. அதை உறுதிப்படுத்துகிற ஒரு வகையில் தான் இந்த குரு பூஜையில் இத்தனை லட்சம் தொண்டர்கள் கலந்துருக்கிறோம்.
இது காரணம் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கோயம்பேட்டில் வந்து மேம்பாலம் கட்டியிருக்கனால கொஞ்சம் இடையூறு இருக்குது. அது வந்து அரசியல் காரணம்னு சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி இருக்கலாம். இது ஆரம்பத்தில் முன்னாடி ஒரு ஸ்டெப் எடுத்திருந்தாங்கன்னா கொஞ்சம் அனுமதி கொடுத்தா கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும். இதுதான் காரணம், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் இது மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே வேலையை விட்டுட்டு இன்னைக்கு தலைவருக்காக, அப்போ வந்து எம்ஜிஆர் ஆட்சியில் எனக்கு விவரம் தெரியும், சின்ன பையனாக இருக்கும்போது அப்பயே இலவச பஸ்ஸு கொடுத்தாங்க, ஓகேங்களா. அம்மா இறந்ததுக்கும் பஸ் கொடுத்தாங்க, கலைஞர் சார் இறந்ததுக்கு பஸ் கொடுத்தாங்க. எங்கள் தலைவர் இறந்ததுக்கு வந்து அவங்கவுங்க காசை போட்டு வந்து பார்க்க வந்திருக்கோம். என்ன காரணம்னா எங்கள் தலைவரை பார்த்து அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தணும், அதுதான் எங்களோட ஏம்.
இல்லை, ஏன் இப்போ பல கட்சிகள் பேரணி பண்ணுறாங்க? தேமுதிகவினுடைய உங்களுடைய தலைவர் இறந்து ஓராவது ஆண்டு, அதற்கான குரு பூஜை பேரணிக்கு அனுமதி மறுக்காததுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
என்ன காரணம்னாக்கா கூட்டம் இப்போ காட்டுறாங்க இல்லையா, வருகிற அரசியலுக்காக 26 அரசியலுக்கு இப்போ கூட்டம் மெஜாரிட்டி காட்டினாங்கன்னா ஆளுங்கட்சிக்கு வந்து ஓட்டு வந்து பேக் அடிக்கும், அதுக்காக மறுக்கப்படுறாங்க.
அது வந்து அதை தான் சொல்கிறாங்கல்ல, இப்போ கூட்டம் வந்து ஜாஸ்தியாக இதாக கண்காணிப்பாச்சுனாக்கா இப்போ வெயிட் காட்டுறாங்க. தேமுதிக வந்து இன்னும் கொஞ்சம் வளருது, வளர்ச்சியை வந்து தடுக்க பார்க்குறாங்க.
அதாவது அவர் ஒரு நல்ல மனிதருங்கிறத கூட்டம் சமாளிக்க முடியாதுங்கிறதுக்கு கவர்மெண்ட் இது மாதிரி தடை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதையும் தடையை மீறி நாங்கள் வருவோம் அப்படின்ட்டு எங்கள் கேப்டனுக்காக எல்லாரும் வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலத்திலேருந்து எல்லா ஸ்டேட்லேருந்து வந்திருக்கிறோம். அதனால் நாங்கள் எப்போ தடை பண்ணாலும் சரி எங்களுக்கு கேப்டனுக்காக எப்பயுமே வருவோம் நாங்கள்.
கேப்டன் அவர்களுடைய இழப்பு நீங்கள் ஓராண்டுகள் கடந்துருச்சு, எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப வருத்தப்படுறோம். அவர் இருக்கிற போது வேற கொள்கை, அவர் இப்போ வந்ததுக்கு அப்புறம் இனிமேல் நல்லா வருவோம். அவரோட செயல்பாடுகளும் அவரோட சொல்லி கொடுத்த வேதமும் நாங்கள் இன்னைக்கு கொள்கையாக எடுத்துட்டு செஞ்சுட்டு போகிறோம்.
ரொம்ப மனசுக்கு ரொம்ப துக்கமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அந்நியார் வழியில் நாங்கள் போயிட்டுருக்கோம். இப்போ
கேப்டன் பார்த்தா இப்போ எங்கள் அப்பா இறந்து கூட இப்போ 8 வருஷம் ஆகுது. அப்போ கூட நாங்கள் அழுவல. ஆனால் இப்போ கேப்டன் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் குடும்பம் மட்டும் இல்லை, தமிழ்நாடு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டு தான் இருக்காங்க இன்றைக்கி மக்கள். ஆனால் மக்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லது பண்ணியிருக்காரு. மனுஷனை மனுஷனாக பார்க்கவும் தான் இவ்வளோ கூட்டமும். அதனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வமாக தான் நினைக்கிறோம், மனுஷனாக நினைக்கிறோம், தெய்வமாக தான் நினைக்கிறோம்.
இவ்வளோ மக்கள் வந்திருக்கிறாங்க, இறந்ததுக்கு அப்புறமும் கூட இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு இன்ஸ்பயர் எந்த எந்த இதுல இவங்க இருக்கும்போது
அதுதாங்க படத்துலையும் சரி அரசியலையும் சரி, அதாவது நடிக்க தெரியல அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது எப்பயுமே உண்மையாலே பேசுகிற மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் நடிக்க தெரியாத உண்மையாகவே இருந்துக்கிட்டார். அதனால தான் இவ்வளோ கூட்டம். இப்போ ஒரு தம்பியாக பார்த்து எல்லாத்துக்கிட்டையுமே பார்த்து அன்பாக தான் பேசுவார், யார்கிட்டையும் அகற்றி பேச மாட்டார். அந்த ஒரு தன்மைக்காக தான்
ரொம்ப இழப்பு. எங்கள் குடும்பம் எல்லாருமே இழப்பு தாங்க. எல்லாமே ரொம்ப தமிழ்நாடே ஃபுல்லாக தாங்க, இந்தியா ஃபுல்லாக அதுதான். நீ இந்தியா ஃபுல்லாக தமிழ் ஃபுல்லாக பண்ணிட்டு தான் இருக்குது, அங்கங்கே பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அவருக்காக எங்கள் ஊர் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
இல்லை எனக்கு இல்லை, தமிழ்நாட்டுக்கே இது இழப்பு. நல்ல ஒரு அரசியல்வாதி, பன்முகத்தன்மை கொண்டவர், அரசியல்வாதிங்கிறத விட நல்ல மனிதர். அரசியல்வாதிங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். நல்ல மனிதரை வந்து தமிழ்நாடு இழந்து விட்டது, தமிழ்நாடு இழந்து விட்டது. கேப்டன் எனக்கு மட்டும் இழப்பு, தமிழ்நாட்டுக்கு இழப்பு.
எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா இறந்த இழப்பை தான் நாங்கள் பார்க்குறோம். எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள் இழந்த மாதிரி தான் நாங்கள் நினைக்கிறோம். இன்றைக்கி வரைக்கும் எங்கள் ஊரே அப்படி தான் நினைக்குது. நாங்கள் எங்கள் குடும்பம் எல்லாமே வந்திருக்கோம், குழந்தைங்க எல்லாருமே வந்திருக்கோம். எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள் இல்லைன்னு தான் நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் வருத்தப்பட்டு இருக்கிறோம். அவங்க அவங்க அம்மா, அந்த அம்மாவை அவங்க பசங்களை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு உணர்வு வருது. அந்த இடத்துல இருந்து நம்ம யோசிச்சு பாருங்க, நமக்கு எவ்வளோ வலி வருதுன்ட்டு. நம்ம அப்பா இல்லை, ஆனால் இத்தனை பேர் நம்ம அப்பாவுக்காக வந்திருக்கும் போது அந்த பிள்ளைக்கு எவ்வளோ வலி எடுக்கும். அந்த கண்ணில் பார்த்தீங்கன்னா கண்ணீர் வருது. அதை அழுக கூட முடியாது அவங்களால. அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஆனால் இந்த தமிழ்நாடு மக்கள் அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.
கேப்டன் அவர் இடத்துல விஜய் வருவாரா?
வருவாரான்னு சொல்ல முடியாது, அதோட ஒரு படி மேலே கூட வரலாம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. வருவாரு, மக்களை பார்ப்பாருன்ற நம்பிக்கை கண்டிப்பா இருக்கு.
அது சொல்ல முடியாது.
எங்களது நாங்கள் தான் பெருசுன்னுவோம், அவங்க அவங்கன்னுவாங்க. அதுக்கு அது மக்கள் தான் முடிவு பண்ணணும் 2026.
விஜய் அவர்களால் கேப்டன் இடத்துக்கு வர முடியுமா?
இல்லை, அவருடைய அரசியல் வேற, இது இவருடைய அரசியல் வேற. இவர் கள போராளி. இந்த இடத்துல வந்து 1 லட்சம் பேர் இருக்கிறாங்க, 10 லட்சம் பேர் இறங்கி நின்று வேலை செய்ய முடியும். விஜய் அப்படி செய்வாராங்கிறது தெரியாது, அது நம்ம தவறா சொல்லக்கூடாது.
இல்ல, அவர் நம்ம தவறெல்லாம் சொல்லக்கூடாது.
வந்து vijayakanth வந்து கள போராளி. ஒரு இடத்துல பிரச்சனைனா அந்த இடத்துல இறங்கி அந்த இடத்துல இருப்பார் அவர். கார்கில் போர்ல இருந்து எல்லாம் அவருடைய உதவிகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ மன்மோகன் சிங் கூட 10 லட்ச ரூபா கொடுத்தா அந்த இடத்துல ஒரு நிவாரண நிதி கொடுத்தாரு. ஜார்க்கண்டா ஏதோ ஒரு இடத்துல இருக்கு நிவாரண நிதி 10 லட்ச ரூபா அன்னைக்கே, 10 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த மாதிரி அவர் கள போராளி. அவருடைய சம்பாதிச்சது எல்லாமே வந்து மக்களுக்காக செலவு செய்தார். அவருக்கு சேமித்து வைக்கக்கூடிய இது இல்லை.
விஜய பிரபாகரன், தமிழ்நாட்டு இளைஞரணி செயலாளர் எங்க தம்பி விஜய பிரபாகரன் தான் அடுத்து. உதயநிதியும் கிடையாது, விஜயம் கிடையாது, எந்த இளைஞரும் கிடையாது. எங்க தம்பி விஜய் தோக்க வச்ச தமிழர் ஆளுங்கட்சி தோக்க வச்சது
ஜெயிச்சவரை தோக்கடிச்சிட்டாங்க. மனுஷனை தோக்கடிச்சிட்டாங்க. ஜெயிச்சது விருதுநகர்ல என் தலைவர் ஜெயிச்ச மகன் விஜய பிரபாகரன். எந்த அளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்காரு பாருங்க. மக்கள் அந்த அளவுக்கு அந்த ஆர்வத்துல இருக்காங்க. என் தலைவர் மறுபடியும் இந்த சட்டசபையில என் கேப்டன் மாதிரி இந்த இடத்துல விஜய பிரபாகரன் ஏறுவார், ஏறுவார், ஏறுவார்.
vijayakanth என்பவர் சரித்திரம் சொல்லிட்டல. அவரை மீறி விஜய் வந்தாலும், சூர்யா வந்தாலும் சரி, அஜித் வந்தாலும் சரி, யாரும் ஜெயிக்க முடியாது. vijayakanth மட்டும்தான் சரித்திரம், vijayakanth மட்டும்தான் வரலாறு.
யாராலே வர முடியாது. கேப்டனை தவிர வேற யாராலுமே இருக்கவும் முடியாது. அரசியல்லையும் சரி, சினிமாலேயும் சரி, ஒரு நல்ல மனுஷனுக்கு அழகு அவரு மட்டும்தான். அவர் இப்ப இறந்துட்டாருன்றதை விட எங்களுக்கு ஒரு தெய்வமா இருந்து, எங்களுக்கு ஒரு பக்கத்தோடையா இருந்து எங்களுக்கு நல்வழி காட்டுறாரு. அதுக்காக அந்த கோயிலை பார்க்க நாங்க ஆசீர்வாதம் வாங்கணும்னு தான் இந்த நாள்ல நாங்க வந்திருக்கோம்.
இப்போ இங்கே பார்க்கும்போது நிறைய இளைஞர்கள் அங்கே உள்ளே இருக்கிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ கேப்டன் அவர்கள் வந்து ஒரு 15, அதாவது இறப்பதற்கு ஒரு 10 ஆண்டுகளாகவே சினிமாவிலையுமே இல்லை. இந்த இளைஞர்கள்லாம் அப்போல்லாம் ரொம்ப சின்ன வயசாக இருந்திருக்கும். இவ்வளோ இளைஞர்கள் இன்னைக்கு கேப்டனுக்காக வந்திருக்கு, அதெல்லாம் எப்படி?
அதாவது சொல்கிறத இருக்கிறப்ப தெரியாது அருமை, அது இல்லாதப்ப தான் தெரியும். அதனால கேப்டன் புகழ இருக்கிற போது யாரையும் நம்பலை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேப்டன் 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 அப்படின்னு இப்போ தான் நம்புறாங்க. ஏன்னா கண் போன பிற்பாடு தான் சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்கிறது அது கரெக்டாக இருக்குது. சூரியன் அதாவது கேப்டன் இருக்கிறப்பே இவ்வளோ தூரம் பண்ணியிருந்தாங்கன்னா கேப்டன் அவர் தான் ஆட்சியில் நின்று இருப்பார், அவர் தான் முதலமைச்சராக இருந்திருப்பார்.
இல்லை, அன்புனா ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு தவறாக எடுத்துக்க வேண்டாம், செய்தித்தாள் ஊடகங்கள்லாம் தவறாகவே சொல்லியிருந்தாங்க. கடந்த ஒரு வருடத்தில் பார்த்தீங்களா ஊடகங்கள் எல்லாமே நல்ல விதமாக சொல்லியிருக்காங்க. இளைஞர் மத்தியில் வந்து கேப்டன் இப்படி இருந்தாரா இப்படி இருந்தாரா, ஒரு நல்லவரை வந்து இழந்துட்டோமே, வாக்களித்து தமிழ்நாடு ஒரு வந்து நல்லவரை வந்து மிஸ் பண்ணிவிட்டு தான் சொல்ல வேண்டும். இப்பொழுது வந்து எல்லாரும் vijayakanth கெட்டவர் என்று சொல்றதுக்கு யாருமே இல்லை. ஆனால் ஒரு 4 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து vijayakanth அப்படி இப்படி இப்படி தவறான இது பண்ணி பரப்புனாங்க. இப்போ அது மாதிரி இந்த ஒரு ஆண்டுகளா அதே ஊடகங்கள் ஒரு நியூஸ் கூட தவறாக சொல்லவில்லை.
அதனால இளைஞர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கு, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
அதாவது வந்து அவர் செஞ்ச உதவியை இதுக்கு முன்னாடி நிர்வாகி எல்லாரும் மறுக்கப்பட்டாங்க. அவர் செஞ்சதை மறுத்துட்டாங்க. பேப்பர் மீடியாக்களை போட்டு அவர் பண்ண உதவியை தடுத்து நிறுத்துறாங்க. இன்னைக்கு எல்லாரும் பேஸ்புக் வாட்ஸ்அப்ல பாக்குறாங்க, இந்த தெய்வத்தை விட்டுட்டுமே, இந்த மாதிரி தெய்வத்தை தமிழ்நாட்டில் மீண்டும் முதலமைச்சராக விட்டுட்டுமே, இதுக்கப்புறம் இந்த மாதிரி தெய்வம் கிடைக்குமா? அதனால நாம வந்து இளைஞர் பட அடுத்த தலைமுறையை இன்னைக்கு நாங்கள் உருவாக்குறோம். எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் உருவாக்குறோம். நாங்கள் நினைக்கிறாங்க இளைஞர் அடுத்துட்டாங்க. எங்கள் பிறவைகள் நான் வந்து 48 வயசாகுது, என் பசங்களை மேஜர் ஆகிட்டாங்க. அவங்கள வந்து கேப்டனோட கட்சி தான் கேப்டன் கொள்கை, அவங்கள நீங்க பாடுபடுங்க அப்படின்னு எங்கள் தலைமுறையை நாங்கள் மீட்டெடுத்து இளைஞர்களோட சமுதாயத்தை மறுபடியும் பழைய கேப்டன் வந்து எப்படி மதுரை மாநாட்டை திறந்தாரோ அதே மாதிரி அடுத்த ஆண்டு நடைபெற மதுரை மாநாட்டிலையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை திரட்டி பழைய இளைஞர் இங்கே தான் இருக்குது அப்படின்னு நிரூபிப்போம்.
கேப்டனோட இறப்புக்கு அப்புறம் அவர் எப்படி வளர்ந்தாரு, எப்படி வாழ்ந்தாரு, எப்படி என்ற இது பூரா மக்களுக்கு தெரிய வந்துருச்சு.
ஆ ஆ ஆ
அந்த 10 வருஷமா கேப்டனை பத்தி இளைஞர்களுக்கு தெரியல சரியா.
ஆ
கேப்டனோட இறப்புக்கு அப்புறம் அது பூரா எடுத்து நாங்க சொன்னோம்.
ம்
எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் கேப்டன் யாருன்னு தெரியுது. எல்லாம் இன்னைக்கு பிளாக் கருப்பு மணி வாங்கி சம்பாரிச்சு பணத்துல சம்பாதிக்கிறாங்க. எங்க கேப்டன் அப்படி இல்ல. 1983 நான் பிறந்த வருஷம் அன்னைக்கு இருந்து நான் பாக்குறேன். எனக்கு பிறந்த விவரம் தெரிஞ்ச காலத்துல கேப்டனை பாக்குறேன். இன்னைக்கு வரைக்கும் எங்க கேப்டன் சொந்த காசுல செலவு பண்ணிருக்காரு. இந்த அணையா தீபம் சாப்பாடுலாம் நாங்க என்னைக்கோ பழக்கி விட்டது.
ஆ
அப்படி நாங்க பழக்கி விட்டுருக்கோம். இன்னைக்கு நாங்க அரசியலுக்கு வர்றோம், நாங்க விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், நாங்க வந்து அதை பண்றோம் இதை பண்றோம். இதை யாருமே ஏத்துக்க முடியாது.
ம் ம்
மக்களுக்கு எதுவுமே பண்ணல. கேப்டன் சொந்த பணத்துல பண்ணி இன்னைக்கு வரைக்கும் நடிப்பு நடிப்பு நடிப்புல இருந்தாரு.
ம்
கேப்டன் நம்ம நடிகர் சங்கத்துக்கு வந்தாரு, கடன் அடைச்சாரு, நடிகர் சங்கத்தை தலைமை நிறுத்தினாரு.
ம்
எந்த ஒரு தலைவரும், என்னோட தலைவர் எம்ஜிஆர் அவர் வந்து என்ன பண்ணாரோ அதை கேப்டனோட வழி நடத்தி பண்ணாரு.
ம்
கிட்டத்தட்ட இந்த இருக்கிற பசங்களுக்கு இப்பதான் தெரிய வருது.
ம்
இன்னும் தெரியணும், தமிழக மக்களுக்கு தெரியணும் கேப்டன்னா என்ன, கேப்டன் ஒரு வரலாறு, கேப்டன் ஒரு சரித்திரம், கேப்டன் ஒரு சகாப்தம்.
ம்.